அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்தும் படுகொலைகளை கண்டித்து பல்வேறுபட்ட முனைகளில் எதிர்ப்பட்சியின் போராளிகள் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ள சூழ்நிலையில் கவுதிகள் நடத்திய தாக்குதல், அதற்கு பயன்படுத்தப்பட்ட ஏவுகணை, அது என்ன வகையை சார்ந்தது, யார் வழங்கினார்கள் என்ற கேள்விகள் இஸ்ரேலை கடந்து அமெரிக்கா மேற்குலக உளவுத்துறைகளிடம் மிக தீவிரமான விசாரணைக்கு வந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இந்த ஏவுகணைகள் குறித்து மிக கடுமையான ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி இஸ்ரேலுக்கு தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து கவுதி படை மிக கடுமையான ஒரு செய்தியை இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் லெபனானிலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டதை நாங்கள் அறிந்திருந்தோம். குறிப்பாக 6 பணைய கைதிகள் சடலங்களாக கண்டுபிடிக்கப்பட்டதன் பின்னர் காசாவில் சுரங்கப்பாதைகளிலிருந்து உடனடியாக ஒரு பணைய கைதிகள் விடுதலைக்கும் காசாவில் போர் நிறுத்தத்தை செய்வதற்குமான ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட வேண்டும் என இஸ்ரேல் அரசுக்கு அழுத்தம் தெரிவித்து 5 லட்சம் இஸ்ரேலியர்கள் டெல் அவிவ் நகரங்களில் திரண்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். அதேபோல சர்வதேச ரீதியிலும் ஒரு மிகப்பெரிய அழுத்தம், உடனடியாக போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும் என இஸ்ரேலுக்கும் பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஒரு அழுத்தம் ஹமாஸுக்கும் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் அமெரிக்கா, கத்தார், எகிப்து போன்ற நாடுகளின் மத்தியஸ்தத்தில் நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தைக்கு என்ன ஆனது என்ற கேள்வி பலருக்கு எழலாம். எனில் பலகட்ட பேச்சுவார்த்தைகள் எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவில் நடைபெற்றது, கத்தாரினுடைய தலைநகர் டோஹாவில் நடைபெற்றது. ஆனால் தற்போது அங்கு நிலைமை என்ன என்று அனைவரும் கேட்கின்ற பொழுது ஹமாஸ் அமைப்பின் உடைய மூத்த அதிகாரி, அரசியல் பிரிவினுடைய துணைத் தலைவர் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். புதிய காசா போர் நிறுத்த முன்மொழிவுக்கான சமீபத்திய உந்துதல் மூலம் அதை நீர்த்து போக செய்வதற்கு அல்லது அமெரிக்கா மீண்டும் மீண்டும் அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருப்பதற்கு முயல்கின்றார்களே ஒழிய பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கோ அல்லது போர் நிறுத்தத்தை அமுலுக்கு கொண்டு வருவதற்கோ இஸ்ரேலுக்கு அமெரிக்கா போதுமான அழுத்தம் கொடுக்கவில்லை. குறிப்பாக இஸ்ரேலின் உடைய கருத்துக்களை செவிமடுத்துக் கொண்டு இஸ்ரேலுக்கு ஆதரவான வாஷிங்டனின் நிலைப்பாடு பாலஸ்தீன மக்களினுடைய உணர்வுகளையும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளினுடைய உணர்வுகளையும் புரிந்து கொள்ள மறுத்துவிட்டார்கள். வரலாற்றின் தவறான பக்கத்தில் இந்த ஒப்பந்தத்தை அமெரிக்கா தள்ளிவிட்டார்கள் என்று ஹமாத் தெரிவித்திருக்கின்றார். அதே போல எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இஸ்ரேலுக்கு இந்த ஒப்பந்தத்தை அமுல்படுத்துமாறு அமெரிக்கா இதே சுத்தியுடன் அழுத்தம் கொடுக்கவில்லை. இது ஒரு முட்டுச்சந்துக்கு, அதாவது செல்ல முடியாத பாதை, ஒரு பாதை டெத் என்று சொல்வார்கள், டெட் எண்ட் என்று ஒரு பாதையில் சென்றுவிட்டால் அதற்கு பின்னர் அங்கு செல்ல முடியாதவாறு அமெரிக்கா தாங்கள் மத்தியஸ்தம் வகிப்பதாக கூறிவிட்டு, தாங்கள் இந்த ஒப்பந்தத்தை கொண்டு வருவதாக கூறிவிட்டு ஏனையவர்களும் இங்கு ஒரு சமாதான ஒப்பந்தத்தை கொண்டு வர முடியாதவாறு அல்லது ஏனையவர்களும் இதில் ஈடுபட முடியாதவாறு செய்துவிட்டு இவர்களும் இஸ்ரேலுக்கு போதுமான அழுத்தம் கொடுக்க விரும்பாமல் இதை தடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை முட்டுச்சந்தில் பாலஸ்தீன இஸ்ரேலுக்கு இடையிலான சமாதான பேச்சுவார்த்தையை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள் என ஒரு தெளிவான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இது 100க்கு 100% உண்மை. ஏனெனில் இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுப்பவர்கள், ஆயுத பயிற்சியை கொடுப்பவர்கள், இராணுவ தொழில்நுட்பங்களை கொடுப்பவர்கள், உளவு தகவல்களை கொடுப்பவர்கள், ஏன் இஸ்ரேல் செய்யும் அட்டூழியங்களுக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையோ சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமோ ஐநாவின் ஏனைய அமைப்புகளோ நடவடிக்கை எடுக்கும் பொழுது தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இதை தடுத்து இனப்படுகொலையாளி இஸ்ரேலை பாதுகாப்பவர்களும் அமெரிக்கர்கள் தான். இப்படியான சந்தர்ப்பத்தில் அமெரிக்கா நினைத்தால், அதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும், அமெரிக்கா நினைத்தால் ஒரு நிமிடத்தில் இந்த போரை நிறுத்த முடியும். ஏனெனில் அவ்வளவு தூரம் இஸ்ரேலுக்கு உதவி செய்பவர்கள், இஸ்ரேல் மீது செல்வாக்கு செலுத்துபவர்கள், இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுப்பவர்கள், ஆயுதங்களை முழுமையாக நிறுத்துகின்றோம் என்று சொன்னாலே இஸ்ரேல் அங்கு தாக்குதலை நிறுத்தி போர் நிறுத்தத்துக்கு வந்து விடுவார்கள். ஆனால் வெளியே பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவு கொடுப்பதைப் போலவும் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக நாங்கள் பேசுவதைப் போலவும் வெளிப்பகட்டை காட்டும் அமெரிக்கர்கள் இதே சுத்தியுடன் பாலஸ்தீன மண்ணிலை போர் நிற்க வேண்டும் என்பதற்காக குரல் கொடுக்கவில்லை, செயற்படவில்லை, அழுத்தம் கொடுக்கவில்லை என்பதுதான் இங்கே நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. இதை புரியாமல் இன்று வரை அமெரிக்காவுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய ஊடகங்கள் கமாஸ் தரப்பினர் தான் இந்த போர் நிறுத்தத்தை குழப்பி இருக்கின்றார்கள், அமெரிக்கா இஸ்ரேல் பல முயற்சிகளை மேற்கொண்டார்கள் என்ற ரீதியில் செய்திகளை வெளியிட்டு வருவதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் அரபு அல் ஹப் ஆணை தொடக்கப்பள்ளி மீது இஸ்ரேல் குடியேற்றவாசிகள் மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அங்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் ஆசிரியர்களை தாக்கி காயப்படுத்தல்கள், பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அவர்கள் பாலஸ்தீன ரெட் கிரஸினால் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை பாலஸ்தீன மக்களினுடைய வீடுகள், அவர்களுடைய விவசாய நிலங்கள், அவர்களுடைய கால்நடை வளர்ப்பு பண்ணைகள், அவர்களுடைய வழிபாட்டு இடங்களை தாக்கிய இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளின் அட்டூழியம் தற்பொழுது தொடக்கப்பள்ளி, அதாவது சிறிய குழந்தைகள் கற்கக்கூடிய பாலர் பாடசாலைகளை கூட விட்டு வைக்காமல், அதாவது இன அழிப்பை சிறிய பாலஸ்தீன குழந்தைகள் முதல் அளிக்கும் ஒரு அட்டூழியத்தை அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதற்காகத்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள அரபு அல் ஹாப்னி என்று சொல்லக்கூடிய மழலையர் பள்ளி மீது தாக்குதல் நடத்தி ஆசிரியர்களையும் மாணவர்களையும் காயப்படுத்தி இருக்கின்றார்கள். இதை இந்த உலக நாடுகள் குடியேற்றவாசிகளின் அட்டூழியத்தை வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எனில் அவர்கள் மீது பொருளாதார தடை விதிப்பதாகவும் மேற்கு கரையில் நடக்கும் வன்முறைகள் குறித்து மிகப்பெரிய கோபம் கொள்வதாக இவர்கள் கடும் கண்டனத்தை வெளியிடுவதுடன் இவர்களுடைய நடவடிக்கைகள் முடிந்து விடுகின்றன.
இராணுவம் ஒரு பக்கம் அட்டூழியத்தை மேற்கொள்ளக்கூடிய சம நேரத்தில் அடாத்தாக பாலஸ்தீன மண்ணை பிடித்து அங்கே பாலஸ்தீனின் நிலத்தில் குடியேறி இருக்கக்கூடிய குடியேற்றவாசிகளும் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துகின்றார்கள் என்பதுதான் அங்கு மிகப்பெரிய சிக்கலாக மாறி இருக்கின்றது. அடுத்து மத்திய இஸ்ரேலை நோக்கி குறிவைத்து ஏவப்பட்ட ஏவுகணையினுடைய வீடியோ காட்சிகளை கவுதிகள் தற்போது அதிகாரபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த வீடியோ காட்சிகளை எங்களுடைய அகிலம் மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலில் நாங்கள் பதிவேற்றி இருக்கின்றோம். இதுவரை பார்வையிடாத நண்பர்கள் அதை பார்வையிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் எங்களுடைய வாட்ஸ்அப் சேனல் இணைக்கப்பட்டிருக்கின்றது. பாலஸ்தீனம் 2 என்ற ஏவுகணை, அதாவது பாலஸ்தீன மக்களினுடைய விடுதலை போராட்டத்திற்கு பங்களிப்பு செய்வதற்காக சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட இந்த பாலஸ்தீனம் 2 என்ற ஏவுகணை 2150 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கக்கூடியது என கவுதிகள் தெரிவித்திருப்பதுடன், இந்த தாக்குதல் டெல்லியில் உள்ள இராணுவ தளத்தை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் மிகப்பெரிய வெற்றியடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்புகளினாலோ இஸ்ரேலினுடைய கூட்டாளிகளினாலோ நாங்கள் தெரிவித்தோம். அமெரிக்க போர்க்கப்பலினால் இடைமறிக்க முடியவில்லை, ஜோர்டானால் இடைமறிக்க முடியவில்லை, சவுதி அரேபியாவினால் கூட இடைமறிக்க முடியவில்லை. இத்தனை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அவர்களிடமிருந்தும். எனவே இத்தனை இடைமறிப்புகளை கடந்து டெல்லவை துல்லியமாக தாக்கி மிகப்பெரிய வெற்றியை அது கொடுத்திருக்கின்றது என்ற ஒரு செய்தியை அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அந்த வீடியோ பதிவுகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது ஒரு கெபசோனிக் ஏவுகணை வகையை சார்ந்த ஏவுகணைகள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் குறித்த செய்திகள் இது எப்படி யார் யாருக்கு வழங்கினார்கள் என்றெல்லாம் ஊகங்கள் இன்று இஸ்ரேலிய அமெரிக்க ஊடகங்களில் வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானின் உடைய ஜனாதிபதி பெஷ்கியான் அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றார். குறிப்பாக எங்களிடம் 2000 கிலோமீட்டருக்கு மேல் சென்று தாக்கக்கூடிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் இருக்கின்றன. ஆனால் அந்த ஏவுகணைகளை நாங்கள் ஏமனில் இருக்கும் கவுதிகளுக்கு வழங்கவில்லை. அவ்வாறு நீண்ட தூரத்திற்கு அந்த ஏவுகணைகளை கொண்டு சென்று கவுதிகளுக்கு வழங்குவதும் சாத்தியமற்ற விடயமாக இருக்கின்றது என ஈரானினுடைய புதிய ஜனாதிபதி பெஷாஸ்கியன் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் இந்த பாலஸ்தீனம் 2 ஏவுகணைகள் கவுதிகளினால் சொந்தமாக ஏமனில் வைத்து தயாரிக்கப்பட்டது என்று வெளியான செய்திகள் மிகப்பெரிய அதிர்ச்சி இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தியிருக்கும். ஏனெனில் ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை 2000 கிலோமீட்டர்களுக்கு மேலாக சென்று தாக்கக்கூடிய ஒரு சக்திமிக்க ஏவுகணைகளை கவுதிகளை உருவாக்குகின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஈரான் கொடுத்திருந்தாலோ லெபனான் கொடுத்திருந்தாலோ அல்லது சிரியாவில் இருந்து ஏதோ ஒரு வழியில் வந்திருந்தாலோ கூட செல்லக்கூடிய கப்பல்களை, வாகனங்களை, விமானங்களை இடைமறித்து தாக்குதல் நடத்த முடியும். ஆனால் அவர்கள் ஏமனுக்குள்ளேயே இந்த ஏவுகணைகளை உற்பத்தி செய்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஏவுகணை தளங்களை கண்டறிவது மிகவும் கடினம். ஏனெனில் கிஸ்புல்லாவினுடைய ஏவுகணை தளங்களாக இருக்கலாம், கவுதிகளுடைய ஏவுகணை தளங்களாக இருக்கலாம், பல அண்டர் கிரவுண்டு தரைக்கு அடியில் பல ஆழத்தில் இருக்கின்றன, பல மீட்டர்கள். இந்த நிலையில் ஏமனில் கவுதிகள் இவ்வளவு சக்தி மிக்க தூர இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணைகளை தயாரிக்க தொடங்கிவிட்டார்கள் என்ற செய்தி நிச்சயமாக இவர்களுக்கு அதிர்ச்சி. ஈரானும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள், நாங்கள் இதை வழங்கவில்லை, இது கவுதி படையின் சொந்த தயாரிப்பு, மேட் இன் ஏமன் என்ற செய்தி அவர்களுக்கு சென்றிருக்கின்றது. ஏமன் ஒரு வளர்ச்சியடையாத நாடு, மிகவும் வறுமையான நிலையில் இருக்கக்கூடிய நாடு, உள்நாட்டு போரினாலும் இயற்கை இடர்களினாலும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடு, பொருளாதார ரீதியில் மிகவும் சிக்கலை சந்தித்திருக்கக்கூடிய நாடென அந்த நாட்டின் மீது இந்த உலக முத்திரை குத்தியிருக்கும் சூழ்நிலையில் மிக குறைவான வளங்களை வைத்துக்கொண்டு இவ்வளவு சிக்கல்களுக்கு மத்தியில் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை, கெப்பசோனிக் ஏவுகணைகளை தொழில்நுட்ப ரீதியில் வெற்றிகரமாக அவர்களால் உற்பத்தி செய்ய முடிகின்றது, தாக்குதல் நடத்த முடிகின்றது என்றால் அந்த ஏமானிய மக்களின் உடைய அர்ப்பணிப்பையும் அவர்களுடைய வளர்ச்சியையும் இந்த ஆயுத உற்பத்தியில் நிச்சயமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் தான் டெல் அவிவ் நகரை தாக்கிய ஏவுகணைகள் ஈரானுடைய ஹெய்ஃபர் ஷெகான் பாலிஸ்டிக் ஏவுகணையை ஒத்திருந்ததாகவும் ஈரானிய நிபுணர்கள் ஹெய்பர் ஷெகானை பயன்படுத்தி கவுதிகள் தாக்குதலை நடத்தியிருப்பதாக அமெரிக்காவுடைய வாஷிங்டன் டைம்ஸ் பத்திரிகை தெரிவித்திருக்கின்றது. இதை காட்ஸ் இஸ்ரேலிய ஊடகமும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த ஏவுகணை மூன்றாவது தலைமுறை மாடல் எனவும் 2022 ஈரானிய புரட்சிகர காவலர் படையால் வெளியிடப்பட்ட ஏவுகணைகளின் மேம்படுத்தப்பட்ட அடுத்த வேர்ஷன் இந்த ஏவுகணைகள் என்று கூறியிருக்கின்றார்கள். இவர்கள் ஒரு விடயத்தில் தெளிவாக இருக்கின்றார்கள். இந்த ஏவுகணைகள் ஏமனால் தயாரிக்கப்பட்டது, கவுதிகளினால் தயாரிக்கப்பட்டது. அப்படியானால் இதே போன்ற ஏவுகணைகளை தயாரித்தவர்கள் தங்களுடைய ஆயுத கிடங்குகளில் வைத்திருக்கின்றார்கள் என்பதை இவர்களினால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதன் காரணமாக இந்த ஏவுகணைகளை ஈரான் தான் வழங்கியிருக்கின்றார்கள். இது ஈரானின் கெய்ஃபர் ஷெகான் ஏவுகணைகள் தான் என்று தொடர்ச்சியாக இஸ்ரேலிய ஊடகங்களும் அமெரிக்க ஊடகங்களும் செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் ஏமன் கவுதிகள் இந்த ஏவுகணைகளை தயாரிக்கின்றார்கள், அவர்களிடம் அதிக அளவில் இந்த ஏவுகணைகள் இருப்பதாக சொல்லப்பட்டால் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு இது அச்சத்தை ஏற்படுத்தும், அல்லது கவுதிகள் குறித்த பார்வைகள் உலகளாவிய ரீதியில் மேலே செல்லும் என்பதற்காக இது ஈரான் ஏவுகணையை ஈரான் கொடுத்து தாக்கியிருக்கின்றார்கள் என்று இந்த விடயத்தை திசை திருப்புவதிலும் இஸ்ரேலிய மேற்கத்தைய ஊடகங்கள், அமெரிக்க சார்பு ஊடகங்கள் மிகப்பெரிய அளவிலான செய்திகளை தற்போது வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அடுத்து இன்று அமெரிக்காவினுடைய தூதுவர், லெபனானுக்கான தூதுவர் நேரடியாக இஸ்ரேலுக்கு சென்று இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் கிலண்ட், பிரதமர் நெதன்யாகு, இராணுவ படை தளபதி போன்றவர்களை சந்தித்திருக்கின்றார். இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்தில் நேற்று ஒரு முடிவெடுக்கப்பட்டது. ஏற்கனவே ஹிஸ்புல்லா வடக்கு இஸ்ரேலுக்குள் தாக்குதலை அதிகப்படுத்திய பின்னர் 1,00,000 இஸ்ரேலியர்கள், குறைந்தபட்சம் 1,00,000 இஸ்ரேலியர்கள் தங்களுடைய வாழ்விடங்களை விட்டு விலகி மத்திய இஸ்ரேலை நோக்கி சென்றிருக்கின்றார்கள். ஏனெனில் தினசரி ஹிஸ்புல்லாவுடைய ஏவுகணைகள், ராக்கெட்டுகள், ட்ரோன் தாக்குதல் காரணமாக அங்கு மிகப்பெரிய அளவில் சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆயிரக்கணக்கான வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அங்கு ஒரு வாழ முடியாத சூழ்நிலையில் அவர்கள் 1,00,000 பேர் இடம்பெயர்ந்திருக்கும் சூழ்நிலையில் வடக்கிலிருந்து அனுப்பப்பட்ட இஸ்ரேலியர்கள் மீண்டும் வடக்கில் அவருடைய சொந்த இடங்களுக்கு திரும்புவது என்ற ஒரு மிஷனில் தாங்கள் லெபனான் மீது தாக்குதலை நடத்தப் போகின்றோம்.
எனவும் ஹிஸ்புல்லா மீது அடுத்து வரும் நாட்களில் மிகப்பெரிய அளவிலான தரைவழி தாக்குதல் இடம்பெறும் என நெதன்யாகுவும் அவருடைய கூட்டாளிகளும் இராணுவ தலைமையகத்தில் நடந்த கூட்டத்தின் பின்னர் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இன்று அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதர், மத்திய கிழக்கிற்கான தூதர், இஸ்ரேலிய பாதுகாப்பு மந்திரி நெதன்யாகு போன்றவரை சந்தித்திருக்கக்கூடிய அமோஸ் கோஸ்டீன் என்று சொல்லக்கூடிய அந்த மத்திய கிழக்குக்கான அமெரிக்க தூதுவர் 1 லட்சம் இடம்பெயர்ந்த குடிமக்களை வடக்கே திருப்பி அனுப்புவதற்கு லெபனான் மீதான தாக்குதல், ஹிஸ்புல்லா மீதான தாக்குதல் ஒருபோதும் உதவாது. அது இன்னமும் வடக்கிலிருந்து லட்சக்கணக்கானவர்களை வெளியேற்றுவதற்குரிய வாய்ப்பைத்தான் ஏற்படுத்தும் என்பதை இஸ்ரேல் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலில் ஹிஸ்புல்லாவுடன் நேரடி போரில் நீங்கள் வெல்ல முடியாது. நீங்கள் ஹிஸ்புல்லாவை தாக்குதல் நடத்தி ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் திறனை முறியடித்து வடக்கு இஸ்ரேலை விட்டு சென்றவர்களை மீள குடியமர்த்தலாம் என கனவு கண்டால் அது நடக்காது. ஆனால் இன்னமும் வடக்கு இஸ்ரேலின் எல்லைகளில் இருப்பவர்கள் கூட ஹிஸ்புல்லா தாக்குதலால் இடம்பெயர்ந்து மத்திய இஸ்ரேலுக்குள் செல்ல வேண்டியிருக்கும். இன்னும் லட்சக்கணக்கான இஸ்ரேலிய அகதிகளை உருவாக்கும் என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த செய்திகளில் பாதுகாப்பு அமைச்சர் கெலன், இராணுவ தளபதிகள் உடன்பட்டாலும் கூட நெதன்யாகு என்ன வழிகளில் எங்களுக்கு அச்சுறுத்தல்கள், ஆபத்துக்கள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டாலும் நாங்கள் லெபனான் மீது போர் தொடுப்பதை நிறுத்தப் போவதில்லை என தெரிவித்திருக்கின்றார்கள். தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள், கெடுகுடி சொற்கேளாது என்று. எப்படித்தான் கமாஸை தாங்கள் ஒரு தரைமட்டமாக்கப் போகின்றோம், கமாஸின் தலைவரை அழிக்கப் போகின்றோம் என காசாவுக்குள் தாக்குதலை நடத்தி காசாவில் 40,000க்கும் மேற்பட்ட பொதுமக்களை, 14,000 குழந்தைகள் உட்பட பொதுமக்களை, அவர்களுடைய வாழ்விடங்களை, பாடசாலைகளை, பள்ளிகளை கொன்றொழித்து தரைமட்டமாக்கினார்களோ தவிர கமாஸை இவர்களினால் அழிக்கவும் முடியவில்லை, கமாஸின் தலைமையை நெருங்கவும் முடியவில்லை. இன்னமும் இஸ்ரேல் இராணுவம் காசாவில் சிக்கி திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் லெபனான் மீதும் இந்த எச்சரிக்கைகளை எல்லாம் தாண்டி ஒரு தாக்குதலை மேற்கொள்ளப் போகின்றோம் என நெதன்யாகு இனப்படுகொலையாளி கங்கணம் கட்டிக்கொண்டு நிற்பதாகவே செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் நெதன்யாகு நேற்று நாங்கள் காணொலி பதிவில் இன்றைய தலைப்புச் செய்திகளில் வெளியிட்டிருந்தோம். லெபனான் மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேலிய இராணுவ தளபதி கெர்சி அவர்களும் குறிப்பாக பாதுகாப்பு அமைச்சர் கெலண்ட் அவர்களும் மறுப்பு தெரிவித்து வரும் சூழ்நிலையில் பாதுகாப்பு அமைச்சரையும் இராணுவ தளபதியையும் மாற்றும் முடிவில் நெதன்யாகு இருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த போர் ஒரு உச்சக்கட்டமான நிலையில் இருக்கின்ற போது பாதுகாப்பு அமைச்சரை, இராணுவ தளபதிகளை மாற்றுவது இஸ்ரேலிய அரசுக்கும் இராணுவத்திற்கும் பொருத்தமற்ற விடயமாக இருக்காது. இது இவர்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விடயமாகும் என இஸ்ரேலிக்கான அமெரிக்க தூதுவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, லெபனானுடனான ஒரு பெரிய அளவிலான போரை நிராகரித்ததற்காக கெலண்டை பதவி நீக்கம் செய்வதற்கான முயற்சிகளுக்கு இஸ்ரேலிய அதிகாரிகள் மத்தியிலும் மிகப்பெரிய அளவில் இரண்டு பக்கமாக பிளவுபட்டிருக்கின்றார்கள். ஒன்று நெதன்யாகுவுக்கு ஆதரவாக எப்படியும் லெபனான் மீது படையெடுக்க வேண்டும் என்ற கூட்டம். லெபனான் மீது இந்த நேரத்தில் படையெடுத்தால் ஹிஸ்புல்லாக்களின் தாக்குதலை சமாளிக்க முடியாது போனால் இஸ்ரேல் மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும். எனவே ராயதந்திர ரீதியில் ஹிஸ்புல்லாக்களுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி தீர்க்க வேண்டும் என்று மறுகூட்டம் என இஸ்ரேல் அமைச்சரவை இரண்டாக பிளந்திருக்கின்றது. இந்த நிலையில் பாதுகாப்பு மந்திரி பதவி நீக்கம் செய்யப்பட்டால் அது நிச்சயம் ஒரு மிகப்பெரிய சிக்கல் இஸ்ரேலுக்கு ஏற்படும் என்ற கருத்து தான் தற்பொழுது அமெரிக்காவிடமிருந்து வந்திருக்கின்றது. இவ்வாறான கருத்துக்கள் முக்கியமாக வந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் கவுதிகளினுடைய தலைவர் அப்துல் மாலிக் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஹிஸ்புல்லாவுடன் லெபனானில் ஒரு நேரடி போரை இஸ்ரேல் ஆரம்பிக்க இருப்பதாக அறிவிக்கின்றோம். அவ்வாறு ஒரு தரைவழி தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டால் ஆயிரக்கணக்கான சிறப்பு பயிற்சி பெற்ற எங்களுடைய போராளிகளை லெபனானுக்கு அனுப்பி இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக ஹிஸ்புல்லாக்களுடன் இணைந்து போராடுவதற்கு அனுப்பி வைப்பதற்கு எங்களுடைய படையணி தயார் செய்யப்பட்டு விட்டது. நாங்கள் எந்த நேரத்திலும் லெபனானுக்கு கவுதி போராளிகளை அனுப்பி வைப்போம் என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே லெபனானில் கிஸ்புல்லாக்கள் மீது நேரடி யுத்தத்தை தொடங்கினால் பல இயக்கங்கள், பாலஸ்தீன ஆதரவு இயக்கங்கள் லெபனானுக்கு வந்து கிஸ்புல்லாக்களுடன் போராட இருக்கின்றார்கள், அறிவித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் கவுதிகளினுடைய இந்த அறிவிப்பும் வந்திருக்கின்றது. கவுதிகள் ஏற்கனவே செங்கடலில் தாக்குதலை நடத்தியவர்கள், டெல் அவிவில் நேரடியாக பாலிஸ்டிக் ஏவுகணை ட்ரோன்களை கொண்டு தாக்குதலை நடத்தியவர்கள். இவ்வளவு தாக்குதல்கள் நடந்தாலும் கூட நேரடியாக இஸ்ரேல் படைகளுடன் மோத வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்காக இஸ்ரேல் படைகளுடன் நேருக்கு நேர் போர்க்களத்தில் மோத வேண்டும் என்ற கருத்துக்களை அவர்கள் தொடர்ச்சியாக முன்வைத்து வருகின்றார்கள். ஒரு கட்டத்தில் கூறியிருந்தார்கள், சவுதி அரேபியா, ஜோர்டான் போன்ற அரபுலக நாடுகள் முடிந்தால் பாதைகளை திறந்து பாருங்கள், தரைவழி பாதைகளை திறந்து எங்களை அனுமதியுங்கள், இஸ்ரேல் என்ன ஆகும் என்பதை பின்னர் பார்க்க முடியும் என நேரடியாகவே சவுதி அரேபியா, ஜோர்டான் போன்ற இஸ்ரேலினுடைய எல்லை நாடுகளுக்கு அறிவிப்பை விடுத்திருந்தவர்கள் கடந்த வாரத்தில் கூட இவர்கள் ஜோர்டான் பாதை வழியாக சிறிய எல்லைகளில் வந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலுக்காக காத்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியான சூழ்நிலையில் லெபனானுக்கு இஸ்ரேலுக்கு எதிராக கிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக போராட தாங்கள் செல்ல இருப்பதாக ஆயிரக்கணக்கான போராளிகள் தயார்படுத்தப்பட்டிருப்பதான அறிவிப்பு இஸ்ரேலுக்கு நிச்சயமாக லெபனான் போர் காசா போரை போல மிகவும் சிக்கலான போர், அதைவிட பல மடங்கு சிக்கலான போராக இருக்கும் என்ற விடயம்தான் தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. அடுத்த கிஸ்புல்லாக்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட லெபனானின் கவர் இஷாபா மலைப்பகுதியில் ரைசத் அல்லாலம் தரம் ஜெப்டின் இடையான மலைச்சாலையில் இஸ்ரேலிய இராணுவத்தின் உடைய இலக்குகள் மீதும் வாகன தொடரணி மீதும் தாக்குதல் நடத்தியதில் இஸ்ரேலிய கவச வாகனம் ஒன்றும் துருப்பிக்காவி வாகனம் ஒன்றும் முற்றாக அளிக்கப்பட்டதாக லெபனானிலிருந்து கிஸ்புல்லாக்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள்.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான முக்கிய செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, இந்த காணொலி தொடர்பான வீடியோ பதிவுகள், இதில் பதிவேற்ற முடியாத வீடியோ பதிவுகள் அனைத்தையும் ஒரே தளத்தில் பார்வையிடுவதற்கு நீங்கள் எங்களுடைய Akilam media WhatsApp channel team link இணைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்வதனூடாக இணைந்து கொண்டு அனைத்து காணொலிகளையும் பார்வையிட முடியும் என்ற ஒரு தகவலையும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.